போலீஸ் போல் வேஷம் போட்டு தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் லாரிகளை மறித்து டிரைவர், கிளீனர் ஆகியோரை கடத்தி ஏழு பேரை கொலை செய்த பதினோரு பேருக்கு தூக்கு, ஏழு பேருக்கு ஆயுள். ஓங்கோல் நீதிமன்றம் தீர்ப்பு. துர்காபூரில் இருந்து கல்பாக்கத்திற்கு இரும்பு லோடு ஏற்றி வந்த லாரியை போலீஸ் போல் வேஷம் போட்டு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கடத்திச் சென்ற மர்ம நபர்கள் லாரியின் டிரைவர், கிளீனர் ஆகியோரை கொலை செய்து லாரியில் ஏற்றப்பட்டிருந்த இரும்பு பொருட்கள் மற்றும் லாரியின் உதிரிப்பாகங்கள் ஆகியவற்றை விற்றுவிட்டனர். இதன் தொடர்பாக லாரி உரிமையாளர் குப்புசாமி அளித்த புகாரின் பெயரில் ஓங்கோல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்களை வழிமறித்து முன்னா என்பவன் தலைமையில் கொள்ளையடிக்கும் கும்பலை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையின் போது முக்கிய குற்றவாளியான முன்னா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துவங்கி இதுவரை தேசிய நெடுஞ்சாலைகளில் போலீஸ் போல வேடமிட்டு லாரிகளை கடத்திச் சென்று டிரைவர், கிளீனர் ஆகியோர் உட்பட ஏழு பேரை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டான். மேலும் கடத்தப்பட்ட லாரிகளை பார்ட்பார்ட்டாக கலற்றி அதன் பாகங்களை பழைய இரும்பு கடைகளில் விற்பனை செய்ததாகவும் முன்னா போலீசாரிடம் விசாரணையின் போது தெரிவித்தான். அப்போது முன்னா அளித்த தகவலின் அடிப்படையில் அவனுடைய கூட்டாளிகள் பதினேழு பேரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வழக்கு விசாரணை ஓங்கோல் எட்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் விசாரணை முடிவில் இன்று நீதிபதி தீர்ப்பளித்தார். அப்போது முக்கிய குற்றவாளியான முன்னா உட்பட பதினோரு பேருக்கு தூக்கு தண்டனையும் மேலும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.